நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. கனவுகள் எல்லாம் பலிக்கட்டும். எதிர்பார்த்த பயணத்தில் வெற்றிகள் மட்டுமே நிரம்பட்டும். ஆரவாரம் இல்லாத மாணவராய், உடலுக்கு உரமிடுபவராய், ஊக்கம் தரும் உள்ளத்தினராய், எறும்பினை ஏணி போல் ஏற்றம் மிக்கவராய், ஐயம் தீர்க்கும் அன்பராய், ஒற்றுமைக்கு கண்ணியமானவராய், ஓடி உழைக்கும் உன்னத மாணவர்கள் பெரும்புகழோடு இமை பொழுதும் உங்களின் ஆசியை எதிர்நோக்கும் உங்களிடம் பணியாற்றிய இதயங்களோடு நாங்களும்.
நன்றி நன்றி. அடுத்ததாக மிகு அமைச்சர் அவர்களை சிறப்புரை
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இல்லந்தேடி கல்வி பட்டதாரி ஆசிரியர் ஏழை எளிய மக்களுக்காக நமது நற்போலக்குடி பகுதியிலிருந்து பேர் என்னமா சுபாஷினி உட்பட ஒரு அஞ்சாறு பேர் வந்து பார்த்தாங்க.
Hello people.
என்னை வந்து பார்த்து, சார் எங்கள் சாருக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன், அதுக்கு ஒரு தேதி கொடுங்க சார் அப்படின்னு கேட்டாங்க. என்ன இப்படி திடீர்னு கேட்குறாரு? அவர் எனக்கு ரொம்ப பழக்கமாச்சு, அவரே ஒரு வார்த்தை சொல்லலையே. சரி என்னம்மா விவரம் அப்படின்னு கேட்டேன். நாங்கள்லாம் அவருக்கு ஒரு விழா எடுக்கணும் சார், அது வந்து ஒர்க்கிங் டேயாக இருக்கக்கூடாது, லீவு நாளில் ஒரு தேதி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். சரின்ட்டு நேற்றுக்கு தேதி கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் நேற்றுக்கு வர முடியாத சூழ்நிலை இன்றைக்கி மாற்றி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இந்த விழாவே நான் ஏதோ பார்த்தேன். அவங்க சொன்னாங்க, நீங்கள் தேதி கொடுங்க சார், நாங்கள் குரூப்பில் போடணும் அப்படின்னு. குரூப்பில் போட போறீங்களா? இது என்ன ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா நாங்கள் குரூப்பில் போடுறோம், யாரும் எதையுமே பார்க்குறதே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாச்சு. ஆனால் இந்த விழா வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக இவ்வளோ சிறப்பாக இப்படிப்பட்ட விழாவை நடத்துவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சரி, இவ்வளவுதான் ஆர்வமா கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில நான் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு ரெடியாகி விசிட்டர்ஸ்லாம் பார்த்து ஒம்பதே காலுக்கெல்லாம் பார்த்து முடிச்சிட்டேன். அறந்தாங்கி நிகழ்ச்சிக்கு போகலாமா அப்படின்னு சேர்மன்ட்ட கேட்டேன். இல்லை, பதினோரு மணிக்கு வாங்க அப்படின்னா. சரி, நானும் உட்காந்து இன்னொரு மணி நேரம் கதை பேசுனேன். போகலாமா? இல்லை, இன்னும் ஒரு அரை மணி நேரம். சரி, அப்புறம் அந்த பக்கம்லாம் போயிட்டு வந்துடலான்னு பார்த்து கொஞ்சம் காலதாமதம் ஆச்சு. அதுக்காக நான் என்னுடைய வருத்தத்தை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். உண்மையாகவே ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு நீங்கள் பணியாற்றி இருக்கிறீர்கள். நமது ஆசிரியர் கணேசன் சார், அவர் பற்றி பார்த்தீங்கன்னா எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான செயல் வீரர். ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டு ஒருத்தர் நடந்து போனார். அது யாருன்னு பார்த்தா நம்ம ஆசிரியர் கணேசன். கணேசன் சார் வாக்கிங் போயிருப்பார். பார்த்து காலையில என்ன ஒரு அஞ்சரை மணிக்கெல்லாம் பார்த்துருவார். சரி போயிட்டு வாங்க சார், பார்த்துக்கலாம் அப்படின்னு. திருப்பி பார்த்தா எட்டரை மணிக்கு சரிங்க சார் போய் திருப்பி புறப்படுற நேரம் பார்த்தாலும் அப்போ இருப்பார். என்னன்னு கேட்டால் நாம எந்த செயலை எடுத்தாலும் அதை நாம் முடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் படைத்த ஒரு மிகச்சிறந்த அதனால ஒரு நல்ல மனசுக்கு சொந்தக்காரர். அதனாலதான் இன்றைக்கு நீங்கள் இத்தனை பேர் சேர்ந்து அவர் பணி நிறைவு விழாவை நாம் சிறப்பிக்கணும், அவருடைய ஆற்றுகின்ற பணிகளுக்கு நாம் உண்மையான ஒரு நன்றியை செலுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு அற்புதமான விழாவை நீங்கள்லாம் சேர்ந்து எடுத்ததுக்காக நான் உங்களுக்கு அவர் சார்பாக எனது நன்றியை, வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா கல்விங்கிறது நமக்கான வாய்ப்பில்லாத காலங்கள் இதெல்லாம் ரொம்ப கிடையாது. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் நமக்கான கல்வி வசதியானவர்கள் உயர் ஜாதியினர் மட்டும்தான் படிக்க முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு ஊராட்சியில ஆயிரம் குடும்பங்கள் இருக்கான்னா அங்கே ஒருத்தர் ரொம்ப வசதியான இருப்பார், அவர் மட்டும் படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழல். அப்ப பாத்தீங்கன்னா பள்ளிகள் கிடையாது. இது மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம நினைச்ச உடனே போய் பிள்ளைங்களை சேர்த்து படிக்க வைக்க முடியாது. படிக்க வைக்கணும்னு நான் நினைச்சாலும் அதற்கான உரிமையும் கிடையாது. இப்படிப்பட்ட காலமெல்லாம் இருந்தது. அப்படி ஒரு சூழ்நிலை மாறி வசதியானவங்க மட்டும் தனக்கு ஆசிரியர்களை வச்சு வீட்டில் பாடத்தை சொல்லிக் கொடுக்க கூடிய ஒரு காலம் இருந்தது. மன்னர்களுக்கு இருந்தது. வசதி தந்து நாம தொடக்க கல்வியை படிக்க தொடங்கினோம். அதே மாதிரி கல்விக்காக போராட்டம் கண்ட பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். கலைஞர் ஐயா தான் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற இடங்கள உயர்கல்வி, அவர் ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் பள்ளிகளை தொடங்கினார்னா உயர்கல்வி படிக்கிறதுக்கு தடுக்கி இருந்தா ஒரு அரசு படிக்கிற நிலையை உயர்த்தி காட்டியவர் முத்தமிழறிஞர் உயர் கலைஞர். அவர் இருக்கின்ற காலத்திலே அடுத்து கல்லூரிகளுக்கான அதையும் கொண்டு வந்து நிறைவேற்றினார். சுதந்திரம் பெறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இரண்டே இரண்டு பல்கலைக்கழகங்கள் தான் தமிழ்நாட்டில். ஆனால் இன்றைக்கு இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள் நிறைந்த மாநிலமாக, கல்வி சிறந்த மாநிலமாக இருக்குன்னா அதற்கு முக்கிய காரணம் நம்ம முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். நான் படிக்கிற காலத்துல பார்த்தீங்கன்னா நான் தான் ஆசிரியர், நான் தான் தலைமை ஆசிரியர், டியூஷன் மாஸ்டர் நான் தான், எல்லாமே நான் தான். நானாக புத்தகத்தை எடுப்பேன், சொல்லிக் கொடுத்த நினச்சி படித்து எழுதி இன்றைக்கு எம்சிஏ முடித்து ஒரு பட்டதாரியாக வந்திருக்கேன்னா என்னுடைய முயற்சி அதற்கான காரணம். என்னுடைய வகுப்பு தோழர்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பேர் தமிழ்நாட்டினுடைய மக்கள் மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்களுக்கு என்னோட படித்தவங்க இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் படி அந்த கட்டணம் அதிகமாக இருந்ததுனால தனியார் கல்லூரியில் படித்தேன், அந்த ஹேண்ட்ஸ் ரோவர் காலேஜ். அப்படி போய் பா படிக்கிறப்போ படிப்பு கட்டணம் அதெல்லாம் செலுத்துறது ரொம்ப சிரமம். பட்டினியாக கிடந்து நான் மூணு நாள்லாம் சாப்பிடாம எல்லாம் இருந்திருக்கேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அன்றைக்கு போய் கல்வி வங்கியில் கடன் வாங்கணும் அப்படின்னு போனால் என்ன சொல்லுவாங்கன்னா, யாராச்சும் உங்கள் வீட்டில் அரசாங்க வேலையில் இருக்காங்களா, அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வங்கி கடன் அப்படிங்கிற நிலைமை. அப்போது அந்த ஆப்ஷன் நமக்கு முடிஞ்சது. ஆனால் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு இதெல்லாம் நடக்கிறது ஒரு இருபது வருஷம், இதுக்கெல்லாம் ஏற்பட்ட மாற்றங்கள். பிறகு காங்கிரஸ் திமுக ஆட்சியில் இன்றைய மேனாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் கல்வி கடன் குடிசையில் இருக்கவங்களும் கல்வி கடனை வாங்கி நீங்க உயர்கல்வி படிக்க முடியுங்கிற திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அப்படிதான் நாம உயர்கல்வி படிக்க தொடங்கணும். இன்றைக்கு இந்தியாவில் இருபத்தைந்து சதவீதம் உயர்கல்விக்கே போராடுறாங்க. நாம ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்கல்வி படிச்சிருக்கோம். நூறு பேரை நாம சந்திக்கிறோம்னா ஐம்பத்தி ரெண்டு பேர் உயர்கல்வி படிக்கணும்னா அதற்கெல்லாம் நம் முன்னோர்கள் வகுத்து தந்த பாதைகள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இரண்டு ஆண்டுகள் இந்த கொரோனா பெருந்தொற்றினால் பள்ளிகள் கல்லூரிகள் திறக்கப்படாத சூழ்நிலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிறைய பெற்றோர்கள் ரொம்ப வேதனைப்பட்டாங்க. உயிரை பாதுகாக்கிறது ஒரு பக்கம், நம்ம பிள்ளைகளுடைய கல்வி போச்சே அப்படிங்கிற நிறைய பெற்றோர்கள் என்ன ஆகுங்கிற ஒரு அச்சத்தோடு இருந்தாங்க. அப்புறம் தான் நான் தொடக்கத்திலே சொன்னது மாதிரி வசதியானவர்களுக்கு வீடுகளுக்கு சென்று ஆசிரியர்களுக்கு சொல்லிக் கொடுத்த காலம் போய் ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள் இல்லத்திற்கும் சென்று கல்வியை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான மிகச்சிறந்த பணியை தான் நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தெரிவித்துக் இருபத்தி நாலு லட்சம் மாணவ செல்வங்கள் ஆண்டுதோறும் இல்லம் தேடி கல்வி மூலமாக பயன்பெற்று முன்னாடி படித்ததை விட இப்ப அதிகமான அவர்கள் அறிவாற்றலோடு கல்வித்திறனோடு செயல்படுகிறார் என்றால் அதற்கு முக்கிய காரணம் இல்லம் தேடி கல்வியினுடைய நீங்கள் ஒருங்கிணைப்பாளர்கள் உங்களை சாரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் உங்களுடைய குறிப்பா ஆண்கள் படித்தால் அவர் படித்ததோடு முடிஞ்சிச்சு, ஆனால் பெண் படித்தால் அந்த குடும்பமே படித்ததற்கு சமம் என்கின்ற அந்த அடிப்படையில் நீங்கள் இன்றைக்கு சாதித்திருக்கிறீர்கள். இந்த ஆண்டு இப்பொழுது தேர்ச்சி விகிதத்தை பொறுத்த பார்க்கின்ற பொழுது மதிப்பெண்ணும் அதிகரித்திருக்கிறது, அவருடைய கல்வி திறனும் அதிகரித்திருக்கிறது. இன்னும் நம்ம பகுதியில பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாட்டினால் தேசிய திறனாய்வு தேர்வில் தமிழ்நாட்டிலே அதிகமாக மாணவர் செல்வங்கள் அது தேர்ச்சி பெற்ற ஒன்றியம் நம்ம aranthangi, இப்படியெல்லாம் பேர் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த சிறப்பு வாய்ந்த ஒருங்கிணைப்பாளர் என்கின்ற மிகச்சிறந்த பணியை மேற்கொண்டிருக்கிறீர்கள். நமது வட்டாட்சியர் மரியாதைக்குரிய திரு சபருல்லா அவர்கள் படித்த இளைஞர்களை வேலை வாய்ப்புக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற நோக்கம் கொண்டவர். அவர் வாழ்க்கையில தனியா நிறைய இன்ஸ்டிடியூஷன் நடத்தி பல பேர் இன்றைக்கு இந்த பகுதியில அரசு அலுவலராக இருக்கீங்கன்னா அதற்கு நமது ஆசிரியர் வட்டாட்சியர் ஜபர்லா அவர், அவர் தெரியாதவங்களே இருக்க முடியாது. எந்த அலுவலகத்துல எல்லா போனாலும் அவருடைய ஸ்டூடெண்ட் தான். அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறார். வாய்ப்பு ஏற்படுகின்ற பொழுது நமது ஆசிரியர் கணேசன் அவர்களோடு சேர்ந்து, நமது வட்டாட்சியர் அவர்களோடு சேர்ந்து உங்களுக்கான வேலை வாய்ப்புக்கான பயிற்சி பெறுவதற்கான முயற்சிகள் ஏதாவது திட்டத்தை செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலத்தின் அருமை கருதி ஒரு அருமையான விழா நிகழ்வை நமது ஆசிரியர் திரு கணேசன் அவர்களுக்காக நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். ஏதோ பெயரளவில் அதற்கான விழா அல்ல, ஒரு திட்டமிட்டிருக்கிறீர்கள். எப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த திட்டமிடல் இந்த விழாவில் என்றால், வரவேற்புரை ஆற்றிய சகோதரி என்னை பற்றி கூறிய வார்த்தைகள் அதற்கு தகுந்தாற்போல் நடக்க வேண்டும் என்கின்ற அதற்கான உந்துதலை தந்த அவருக்கும் நன்றி. அதே போல நமது ஆசிரியர் கணேசனை பற்றி அந்த அந்த கவிதை வரிகள் அவர்களுக்கும் நன்றி.
கணேசன் சார் அவர்களை ஏற்புரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வந்து அவரை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. உண்மை நம்ம ஸ்போ- நம்ம செஸ் பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் நூத்தி எண்பத்தி எட்டு நாடுகள் வந்து பார்க்கக்கூடிய அந்த ஸ்போர்ட்ஸ்ல வரவேற்புரை நிகழ்த்தியது நமது மாண்பு நமது ஏரியாவின் வந்து அமைச்சர். அதெல்லாம் நம்மளுக்கு மிகப்பெரிய பெருமை. யாராவது குஜராத்ல பேசினாரு, க- இதுல பேசினாரு இல்லாம நமது வந்து மண்ணின் மைந்தர் அங்கே வந்து இருக்கிறாருன்னா யாரையும் பிடிக்க வேண்டாம். அமைச்சர் பிடிச்சா உடனே அடுத்த நாள் பக்கத்துல நான் இப்ப பேசுற மாதிரி அடுத்த சட்டமன்றத்துல நின்னு, அண்ணன் இதையும் பேசிருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால வந்து அதுவும் நம்மளுக்கு பெரிய பிளஸ் பாயிண்ட் நமது. இப்ப நம்ம அமைச்சர் வந்து சுற்றுச்சூழல் மட்டும் அமைச்சர் சொல்லாதீங்க. உண்மையிலே நம்ம வட்டாரத்துக்கு எத்தனை பள்ளிக்கூடம் நம்ம ஏஇஓ இருக்காங்க, பாராட்டினாங்க. யூனியன்ல வந்து சிறந்த ஒரு இதை பள்ளிக்கூடத்துக்கு வந்து ஏஇஓ எல்லாம் பாராட்டினாங்க. கட்டடத்துக்கெல்லாம் வந்து அனுமதி கொடுத்தோம்னா அவர் ஒரு அறை கேட்டாங்க, மூணு அறை கொடுப்பாங்க.
எதுக்கு ஒரு அறை உள்ளுக்கு போவாங்க, எது எப்படி பள்ளிக்கூடம் மாணவர்கள் படிப்பாங்க, இது ஒரு கால் பத்தாது, மூணு கட்டணம் மூணு அறை கட்டணம் எடுத்துக்கங்க அப்படின்னு. அந்த இன்னும் ஒரு ஐந்தாண்டு காலமோ பத்தாண்டு காலமோ அமைச்சர் விதை விதைத்த அந்த பள்ளி கல்வித்துறையில வந்து அந்த கட்டடங்களாக இருந்தாலும் சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருந்தாலும் சரி, நம்ம தமிழகத்துல வந்து நம்ம ஏரியாவில் ஆலங்குடி தொகுதி ஒரு ஒரு வந்து ஒரு ஸ்மார்ட் வில்லேஜ் மாதிரி வந்து ஸ்மார்ட் தொகுதி, அதாவது இந்தியாவில் வந்து ஸ்மார்ட் தொகுதினா அது ஆலங்குடி தொகுதியா இருக்க போகுது. அதுக்கு வந்து நம்ம உறுதுணையா இருப்போம். இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்த அந்த அத்தனை தன்னார்வ அழைத்து இந்த ஜோதிலட்சுமி விட்டுட்டாங்க. ஜோதிலட்சுமி மூக்குடி ஜோதிலட்சுமி முக்கியமான ஆள், அதுல வெயிட்டான ஆள், அதுல மறந்துட்டேன். அதனால வந்து அவங்களுக்கு என்ன நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த
ஒரு அக்காவுக்கு தரணும்.